ஸ்ரீ ஹரிஹராய நமஹ. இந்த ஸ்ரீ ஹரிஹர கோவில் ரொம்ப முக்கியம் வாய்ந்த கோவில் இந்த கலியுகத்துக்கு. இந்த ஹரிஹர கோவில் எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம புராணங்கள் படி இது வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள சம்பால் என்கிற நகரியில் இருக்கிறதா நம்மளோட புனித நூல்கள் குறிப்புகள் சொல்லுது. இப்போ அந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா, கோயிலை தேடிட்டு இருக்காங்க. ஏன் தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ முடியறதுக்குள்ள தெரிஞ்சிடும். இந்த கல்கி அவதாரம், மகாவிஷ்ணுவோட கல்கி அவதாரம் இந்த சம்பால் நகரில தான் ஒரு பிராமண குடும்பத்தில் மகாவிஷ்ணு கல்கியாக அவதரித்து வருவார் என்பது நம்மளோட புராணங்கள் கூறுகிறது. அப்போ இந்த சம்பால்ல கல்கி வருவதற்கு முன்பே கல்கிக்காக கோவில் கட்டப்பட்டு நம்ம முன்னோர்கள் இங்க வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த கல்கி வரப்போற கடவுளுக்கு ஒரு கோவில் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது இந்த ஹரிஹர கோவில், சம்பால் உத்தரப்பிரதேச மாநிலத்துல உள்ள இந்த கோவில், கல்கியோட கோவில், ஹரிஹர கோவில். இப்போ கலியுகத்துல இந்த அதர்மம் தலைவிரித்து ஆடுற நேரம், கட்டுக்கு அடங்காத அளவுக்கு கொடுமைகள் நடக்கிற நேரம், அதர்மம் அப்படியே பிச்சிட்டு வெளியில வர்ற நேரம், அப்படி அந்த அதர்மத்தோட மண்டையில கொட்டி அதை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டி மீண்டும் சத்திய யுகத்தை உருவாக்குவதற்கு மகாவிஷ்ணு பத்தாவது அவதாரமான கல்கி அவதாரம் எடுத்து வருவார் என்பதுதான் சனாதன ஹிந்துக்களின் சந்தேகம் இல்லாத நம்பிக்கை. அப்போ இந்த வரப்போற கடவுளுக்கு, ஏன்னா கலியுகத்து கல்கி அவதாரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த மன்வந்திரா முழுக்க அழிக்கப்படும், பிரளயம் வரும், எல்லாமே அழிஞ்சு போகும். அதுக்கப்புறம் மீண்டும் அடுத்த மன்வந்திரால சத்தியயுகம் பிறக்கும். ஸோ அப்போ வந்து வரப்போற கடவுளுக்கு இப்பவே கோயிலை கட்டி கும்பிட ஆரம்பிச்சாங்க நம்மளோட முன்னோர்கள். இப்போ இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா தேடிட்டு இருக்காங்க. இது நீதிமன்றத்துல போயிருக்கு இந்த விஷயம்.
இப்போ அந்த கோயில் இருக்க வேண்டிய இடத்துல ஒரு மசூதி இருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பாக இருக்குது. நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துட்டுருக்கு. நீதிமன்றம் அவங்களோட தீர்ப்பை சொல்லட்டும். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நடந்த விஷயங்களை நம்ம வந்து பார்க்கலாம். ஹிஸ்ட்ரி நம்ம வந்து தெரிஞ்சாதான் அந்த நீதிமன்றம் அவங்களோட தீர்ப்புக்கு அப்புறம் நம்மளுக்கு என்ன பிராப்தம் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரி, இப்போ வந்து இந்த இது சம்பவம் எப்படி வெளியில வெளிச்சத்துக்கு வந்துச்சு அப்படின்னா, இந்த சில புகார்கள் அங்கே அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கு. அதாவது இந்த சம்பால் இடத்துல, இந்த ஷாஹி ஜம்மா மஸ்ஜித் இருக்க இடத்துல, அந்த பகுதியில் இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் இருக்கிற இடத்துல திருட்டுத்தனமாக மின்சாரம் எடுக்கப்படுது அப்படிங்க ஒரு புகாரின் அடிப்படையில் அந்த எலக்ட்ரிசிட்டி போர்டோட அஃபிஷியல்ஸ், அதிகாரிகள் அவங்க வந்து சில இன்ஸ்பெக்ஷனை மேற்கொள்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அந்த வயர் எங்கே எங்கே போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கப்போ ஒரு பாலடைஞ்ச வீடு ஒன்று தெ தென்படுது. அது என்னது அப்படின்னு பார்த்தா, உள்ள திறந்து பார்த்தா சிவன் கோயில், ஹனுமான் கோயில் அதுக்குள்ளே இருக்குது. அப்படியே பால் அடைஞ்சு போய் இருக்குது. அப்புறம் அதெல்லாம் சுத்தப்படுத்தி எடுத்து பார்த்து பார்த்தா இது இதுக்கான வரலாறுலாம் நிறைய இருக்குது. அதாவது இந்த சம்பால் நகரி வந்து ஒரு புனித ஸ்தலம். ஒவ்வொரு மூலை முடுக்குலேயும் கோயிலை பார்க்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு புனித ஸ்தலங்கள் இருக்கிறாப்புல சொல்லப்படுது. பத்தொம்போது புனித தீர்த்தம் கிணறு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, இதை பார்க்குற இப்போ இந்த சம்பவம் நடந்த உடனே இந்த ஒயர் வந்து எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ போயிருக்கு அப்படின்னா, அதாவது இது எந்த இடம்னா மஹமூத் கான் சராய் ஏரியா அப்படின்னு சொல்லப்படுது. நான் நிறைய குறிப்புகள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எல்லாத்தையும் பகிர்றேன். அப்போ இந்த இந்த ஏரியாவில் தான் இந்த வீட்டுக்குள்ளே சிவன் கோயிலும் ஆஞ்சநேயர் கோயிலும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உடனே இது வந்து அகழாய்வு ஆராய்ச்சி துறை A S I, archaeological survey of India, அவங்க கிட்ட ஒப்படைக்கப்படுது. அவங்க அதுக்கப்புறம் தோண்டி பார்க்குறதுல இது இந்த சிவன் கோவில், ஹனுமான் விக்கிரகம் போ இது மட்டும் இல்லாமல் இது போக பக்கத்தில் ஒரு கிணறு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருபத்தி மூணு சாமி விக்கிரகங்கள் அவங்களுக்கு கையில் கிடைச்சிருக்கு. இப்போ அங்கே இருக்க நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோயில் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் பழமையானதாக இருக்கலாம், இது நீண்ட காலமாக பூட்டியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த முதல் கட்டமாக ஏஎஸ்ஐக்கு அஞ்சு புனித ஸ்தலமும் கிடைக்குது. இந்த கோவில், ஒரு கிணறு, அஞ்சு புனித ஸ்தலம். அதில் வந்து முக்கியமான ஸ்தலங்கள் என்னென்னா இந்த பத்ரக் ஆஷ்ரம், ஸ்வர்கதீப், சக்கரபாணி. அப்புறம் அந்த பத்தொம்போது கிணறுகள், அதில் வந்து முக்கியமான கிணறுகள் என்ன அப்படின்னா சதுர்முக் கூப், மோக்ஷ கூப், தர்ம கூப் போன்ற பல புனித கிணறுகள் இருக்கு. அப்புறம் அவங்களுக்கு வந்து இந்த படிக்கட்டு படிக்கட்டு கிணறு, ஸ்டெப் வெல் கிடைக்குது. அது எப்படின்னா அந்த படிப்படியாக இருக்கும், நூற்றுக்கணக்கான படி இருக்கும், படியில் இறங்கி போய் தண்ணியை மோந்துட்டு வரலாம். ஸோ இப்படி ஒரு இரநூத்தி ஐம்பது அடி ஆழமான இந்த படிக்கட்டு கிணறும் கிடைக்குது. இது எப்போ கட்டப்பட்டதா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு அந்த வாக்கில் நம்ம முதல் சுதந்திர போராட்டம் நடந்துச்சுல, அப்போ உள்ள காலகட்டத்தில் உள்ளது. இது எங்கே இருக்குது அப்படின்னா லக்ஷ்மண் கஞ்ச் அப்படிங்கிற இடத்துல இந்த ஸ்டெப்வெல் கண்டுபிடிக்கப்படுது. இதோட பேர் வந்து ராணி கி பாவடி. இது எப்போ தெரிய வந்துச்சுன்னா, அங்கே வந்து ஒரு பாக்கி இப்படி இந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு போகிறப்போ, எக்ஸ்கவேஷன் பண்ணிட்டு போகிறப்போ பாக்கே பிஹாரி கோவிலுன்ட்டு ஒரு கிருஷ்ணர் கோயிலை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அதுக்கு பக்கத்தில் இது இருக்குது. இந்த ஸ்டெப்வெல் எதுக்காக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா இதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. பிலாரி அரசர் சஹஸ்ரபூர் அங்கே இடத்துல உள்ள அந்த ராஜ குடும்பத்துக்கு உரிய இந்த படிக்கட்டு கிணறு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்மளுக்கு ஒவ்வொரு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆக்கிரமிப்பு நடந்து இந்த கிணறெல்லாம் மூடப்பட்டு ஆக்கிரமிப்பு நடந்து அதில் வந்து இஸ்லாமியர்கள் கைப்பற்றியிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அதுக்கு முன்னாடி இதையும் பார்த்துடலாம். இப்போ இந்த சட்டவிரோதமாக திருட்டுத்தனமாக எடுக்கப்பட்ட மின்சாரத்தில் என்னென்னலாம் இயங்கி இருக்கு அப்படின்னா ஐம்பத்தி ஒம்பது ஃபேன், ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர், ஒரு வாஷிங் மெஷின், இருபத்தஞ்சுலேருந்து முப்பது லைட் பல்பு லைட்டுக்கான பாயிண்ட்ஸு, இது எல்லாமே இந்த திருட்டுத்தனமாக எடுக்கப்பட்ட மின்சாரத்தில் இயங்கிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ரிப்போர்ட்டு படிக்கிறதுக்கு வந்தேன், அதையும் ஷேர் பண்ணிக்கிறேன். சரி, இப்போ வந்து இந்த இது அப்போ இங்கே ஹிந்துக்கள் யாரும் இல்லையா அப்படிங்க அடுத்த கேள்வி வரும். இந்த சம்பாலுங்க இடத்துல திட்டவட்டமாக அரசியல் நோக்கன்ட்டே சொல்லலாம். அரசியல் நோக்கத்துக்காக ஹிந்து விரோத அமைப்புகள் நடத்தும் ச அரசியல் சதி திட்டம்ட்டே சொல்லலாம். அவங்க மூலமாக இது என்ன அப்படின்னா, பல பல காலமாக இங்கே வந்து ஹிந்துக்கள் மேலே கொடுமைகள் நட நடத்தப்பட்டிருக்கு. குறிப்பாக என்னென்னா, இப்போ வந்து நம்ம உத்தரப்பிரதேசத்து மாநிலத்தோட முதலமைச்சர் ஸ்ரீ யோகி ஆதித்யநாத் அவர்கள் பல இந்த குறிப்புகள் எல்லாம் சொல்கிறாரு. இதெல்லாம் சொன்ன உடனே வெளி உலகத்துக்கு தெரிய வருது, அட கடவுளே, இந்துக்கள் மேலே இவ்வளோ கொடுமைகள் அந்த சம்பால் நடந்திருக்கா அப்படின்ட்டு. அப்போது சம்பாலில் வந்து சில டேட்ஸும் ஈவெண்ட்ஸையும் நான் இது குறிப்பிட் குறிப்பு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒரு ஹிந்து கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆறு பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஐந்து ஹிந்துக்கள் கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நூற்றி எண்பத்தி நாலு ஹிந்துக்கள் உயிரோட எரிக்கப்பட்டதா குறிப்பு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு ஹிந்து கொல்லப்பட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரு ஹிந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் நாலு ஹிந்துக்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஐந்து ஹிந்துக்கள் கொல்லப்பட்டாங்க. ஆக மொத்தத்தில் இந்த சம்பாலுங்க இடத்துல மட்டும் இரநூத்தி ஒம்பது ஹிந்துக்கள் கொல்லப்பட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இங்கே வந்து இந்த கம்யூனல் ரயட்ஸ், மதத்தின் அடிப்படையில் வன்முறை அப்படிங்கிறது வெடிச்சு அங்கே இருக்க ஹிந்துக்கள்லாம் தங்களோட வீடு வாசல் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு அங்கேருந்து வெளியேறிட்டாங்க. அப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே யார் கைக்கு வருது? இஸ்லாமியர்கள் கைக்கு வருது. அப்போ இஸ்லாமியர்கள் இங்கே இப்போ வந்து பார்க்குறாங்க, இப்போ நிறைய வீடியோஸ் எல்லாமே வெளியே வருது. அதில் நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, கோயிலாக இருக்கிற இடத்துலலாம் அப்படியே செவரை எழுப்பி அதை அப்படியே மறைச்சி மூடி மறைச்சி வச்சுருக்காங்க. கிணறா இருந்ததுலலாம் மண்ணை போட்டு மூடி அங்கே பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இந்த இந்த விஷயம் வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. அதனால இப்போ வந்து அந்த கோவில் கோயில் இருந்த இடத்துல தான் மசூதி கட்டப்பட்டிருக்கு அப்படிங்க ஒரு வழக்கு தொடரப்பட்டிருக்கு. அதுக்கான அகழாய்வு ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்ட்டு நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருந்துருக்காங்க. இந்த நீதிமன்றத்தின் அனுமதி ஏற்ப அகழாய்வு ஆராய்ச்சிக்காரங்க அந்த மசூதிக்கு வர்றப்போ திடீர்னு இஸ்லாமியர்கள் நூற்றுக்கணக்கானவங்க அங்கே கூடி அங்கே அவங்கள வர விடாமல் தடுத்து சில வன்முறையெல்லாம் இப்போ எப்போ நடந்திருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்கு. அதில் சிலர் அதில் என்ன அதாவது சமாஜ்வாதி கட்சியோட எம்பி ஜியாவுல் உர் ரஹ்மான் அவர் அவரும் சமன் அனுப்பப்பட்டு விசாரணைக்கு கூப்பிடப்பட்டிருக்காரு. இதில் முக்கிய குற்றவாளிகள் சிலர் ஐடென்டிஃபை பண்ணி வீடியோ கேமராஸ் ஃபோட்டோ ஆதாரத்தோட அவங்களோட வாட்ஸ்அப்பு அவங்களோட கம்யூனிகேஷன் லிங்க்ஸ் எல்லாம் வச்சு சில குற்றவாளிகளை கைது செஞ்சுருக்காங்க அங்கே உள்ள போலீஸு. அதில் ஜாஃபர் அலி அப்படிங்கிறவரும் அதில் இருக்கிறாரு. சரி, இப்போ இதெல்லாம் இதெல்லாம் இந்த சம்பவம் நடந்த உடனே தான் இது வந்து இன்னும் பெருசாக வெளியில் எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மக்கள் அதை தேடி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, இப்போ இந்த மசூதி கோயிலுக்கு மேலே தான் கட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறதுக்கு வந்து ஆதாரங்கள் எங்கே எங்கே இருக்குது அப்படின்ட்டு சில குறிப்பாக பாத் சுருக்கமாக பார்த்துடலாம். ஐன் ஏ அக்பரி அப்படின்ட்டு அக்பரோட கோர்ட்டில் எழுதப்பட்ட அந்த பதிவில் வந்து இந்த சம்பாலில் வந்து ஒரு ஹிந்து கோயிலை கோயிலை இடிச்சிட்டு தான் அங்கே மசூதி கட்டப்பட்டதா இதில் குறிப்பு இருக்குது. இது வந்து யார் பண்ணியிருக்கா அப்படின்னா பதினாறாம் நூற்றாண்டில் பாபர் அவர் வந்து இங்கே இந்த கோயிலை இடிச்சிட்டு அங்கே மசூதி கட்டினதா சொல்கிற சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இதுக்கான குறிப்பு வந்து இன்னும் அந்த மசூதியிலேயே அந்த ஷாஹி ஜமா மஸ்ஜித் இருக்குல்ல, அங் அதில் உள்ள கல்வெட்டுலேயே வந்து சொல்லப்பட்டிருக்கு, இந்த மசூதி வந்து பாபரால் கட்டப்பட்டிருக்கு. கட்டப்படுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பயன்படுத்தப்பட்ட கற்கள் என்னன்னா அந்த கோயிலை இடித்து அந்த கோயிலோட கற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறிப்பு அதில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஸ்ரீராம் சர்மா அப்படிங்கிறவர் ஒரு புத்தகத்தை வெளியிடுறாரு. அதில் இதில் இதுக்கான பதிவுகள் எல்லாம் போடுறாரு. இவர் வந்து ஒரு வரலாற்று ஆசிரியர். அதில் வந்து கோயில் இடித்து அங்கே வந்து ஒரு கோயில் இடிக்கப்பட்டிருக்கு சம்பால அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காரு. அவரோட புத்தகம் the religious policy of Mughal emperors அப்படிங்கிறதுல அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாபரோட ஒரு அஃபிஷியல் ஆஃபீஸர் யார் அப்படின்னா ஹிந்து பெக் அப்படின்ட்டு அவரோட பேர். அவர் வந்து ஒரு ஹிந்து கோயிலை வந்து இஸ்லாமிய மசூதியாக மாற்றிருக்காரு அப் சம்பால்ல அப்படிங்கிறதுக்கு கான குறிப்பாக அவரோட புத்தகத்தில் அவர் எழுதியிருக்காரு. இப்போ பன்னெண்டாம் நூற்றாண்டில் பிருத்விராஜ் சௌஹான் இந்த ஹரிஹர டெம்பிள் கோயிலில் வந்து கட்டியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு மோகன் பிரிஜேந்திர மோகன் சங்க்தேர் அப்படிங்கிறவர் அவரோட புத்தகம் சம்பால் ஹிஸ்டாரிக்கல் சர்வே இதில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் மீனாட்சி ஜெயின் போன்றவங்க அவங்கெல்லாம் கூட இந்த இதுக்கான குறிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ பன்னெண்டாம் நூற்றாண்டில் பிருத்விராஜ் சோரா சௌஹான் கட்டியிருக்காரு கோவில். அது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் பாபரால் இடிக்கப்பட்டிருக்கு. இப்போ பதினெட்டாம் நூற்றாண்டில் Hindu temple dedicated to Kalki was erected by the Maratha ruler of Malwa Ahilyabai Holkar in Sambhal itself அப்படின்ட்டு. அப்போ அந்த சம்பால்ங்க இடத்துல அஹில்யாபாய் ஹோல்கர் அவங்க வந்து இது கல்கிக்கான கோவில் கட்டியிருக்காங்க அப்படிங்க ஒரு குறிப்பும் இருக்குது. அப்போ அந்த சம்பால் நகரியில் இந்த கோயில்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு பல ஆதாரங்கள் இருக்குது. அப்போ அதுதான் இந்த ஷாஹி ஜம்மா மஸ்ஜித் வந்து இந்த கோயில் மேலே தான் கட்டப்பட்டிருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. அது இப்போ ஆதாரபூர்வமாக இன்னும் பல ஆதாரங்கள்லாம் அவங்க ப்ரெசென்ட் பண்ணி ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்களோட ரிப்போர்ட்டும் கொடுத்து அப்புறம் நீதிமன்றம் அவங்களோட தீர்ப்பை கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு பேஸ் ஐடியா சம்பாலை பற்றி. இப்போ சம்பாலில் வந்து இப்போ சாதாரணமாக சொல்லப்படுறது என்னன்னா, யோகி ஆதித்யநாத் ஓட அரசு வந்து இஸ்லாமியர்கள் மேலே கொடுமையை நேர்றாங்க, இஸ்லாமியர்களுக்கு நெருக்கடியை கொடுக்குறாங்க சம்பாலில் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த வரலாறு தெரிஞ்சா நாம் என்ன சொல்வோம்னா, ஹிந்துக்குரிய இடத்த மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியில யோகி ஆதித்யநாத் அவர்கள் செயல்படுறாங்க. ஏன்னா இஸ்லாம் மதம் வர்றதுக்கு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இருக்கிறது சனாதன ஹிந்து தர்மம். அப்போ அந்த நம்ம புராணங்கள்லாம் இந்த சம்பாலோட குறிப்பு இருக்கு. பல அரசர்கள் இங்க கோயிலை கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு ரெண்டு பேரை நம்ம பார்த்தோம், இன்னும் எவ்வளோ பேர் அதில் ஈடுபட்டிருக்காங்க நம்ம இன்னும் ரிசர்ச் பண்ணால் தெரியும். பிருத்விராஜ் சௌஹான், அஹல்யாபாய் ஹோல்கர், அவங்க எல்லாருமே அந்த சம்பாலுங்க இடத்துல கல்கிக்கான கோவிலை கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போ நம்ம முன்னோர்கள் வழிபட்டு வந்த ஒரு ஸ்தலம், புண்ணிய ஸ்தலம் இது. வரப்போற அவதரிக்க போற கல்கிக்கான இடம் அந்த சம்பால். அப்போ அங்க வந்து இந்துக்களை இந்த மத கலவரத்தை கொண்டுட்டு வந்து ஹிந்துக்களை அங்கேருந்து விரட்டி அடிச்சுட்டு, அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சமாஜ்வாதி கட்சி அவங்களா இருக்கட்டும், அவங்களா இருந்தப்போ இப்போ இதில் இன்னொரு இது இந்த சம்பால் ரய ரயட்ஸ், அந்த கம்யூனல் ரயட்ஸ் அப்போ நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து எழுபத்தி எட்டுக்குள்ளே நடந்த அந்த கொடூரமான அந்த கம்யூனல் ரயட்ஸோட கேஸ் நடந்துட்டு இருந்ததை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சமாஜ்வாதி கட்சி ஆட்சிக்கு இருக்கப்போ, அங்கே மாநில ஆட்சியில் இருக்கிறப்போ அவங்க அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ அங்கே ஹிந்துக்களுக்கு துரோகம் நேருது, இஸ்லாமியர்களுக்கு அது வந்து மன்னிப்பு மாதிரி கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே வந்து இஸ்லாமியர்களை கொடுமைப்படுத்துறது அங்கே விஷயம் கிடையாது. ஹிந்துக்களுக்கான பாரம்பரியமான இடத்துல ஆக்கிரமிச்சுட்டு அங்க வசிக்கும் நபர்களை தான் அங்கேருந்து அகற்றி ஹிந்துக்கள் அங்கேருந்து விரட்டி விடப்பட்டாங்களே, அவங்களுக்கான இடத்த அவங்களுக்கு மீட்டு கொடுக்கறது தான் இங்கே உள்ள இது நியாயமா இல்லையா? இப்போ உங்க வீட்டுக்கு ஒரு ரவுடி வந்து உங்க வீட்டில் உட்காந்துட்டாங்க அப்படின்னா அந்த வீடு ரவுடிக்கானதாயிருமா? நீங்க நீதிமன்றம் போவீங்க, எல்லா வகையிலையும் முயற்சி செய்வீங்க உங்க வீட்டை மீட்டு எடுக்கிறதுக்கு. அதுதாங்க இங்கேயும் விரட்டி அடிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கு அவங்களோட வீட்டை மீட்டு கொடுக்கறதும், ஹிந்துக்களோட பாரம்பரியமான நம்ம முன்னோர்கள் கட்டி எதிர்காலத்துக்காக கொடுத்திருக்கும் கோயில்களையும் புனித தீர்த்த ஸ்தலங்களையும் புனித ஸ்தலங்களையும் மீட்டு எடுத்து ஹிந்துக்களுக்கு கொடுக்கறது தான் நியாயமான ஒரு விஷயம். இப்போ இதுல இன்னொரு ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஷாஹி ஜமா மஸ்ஜித் பக்கத்துல அந்த கோர்ட்டின் தீர்ப்பு படி ஏஎஸ்ஐக்காரங்க வந்து சர்வே பண்றதுக்கு வர்றப்போ பெரிய வன்முறை ஒன்று நவம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வெடிச்சிச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்து இங்கே வந்து கம்யூனல் ரைட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதனால இங்கே வந்து காவல்துறை ஓட நிலையம் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஜமா மஸ்ஜித்க்கு ஏத்தாப்புல ஒரு இடத்த எடுத்து கோயில் க கோயிலுங்கிற இது போலீஸ் ஸ்டேஷன் கட்டணுன்ட்டு முடிவெடுத்து அங்கே கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ள பல இஸ்லாமியர்கள் அங்கே ஓடி வந்து இது எங்களோட இடம், இது வக்ஃபோட இடம், எங்களோட இடம் அப்படி இப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ சரி நீங்கள் டாக்குமெண்ட்ஸை காட்டுங்க அப்படின்னு சொன்னால் யாருக்கிட்டையும் எந்த டாக்குமெண்ட்ஸும் இல்லை. அப்புறம் அமைதியாக போயிட்டாங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனும் கட்டப்பட்டிருக்கு. போலீஸ் காவல் நிலையம் அங்கே ரொம்ப அவசியம். ஏன்னா இந்த இந்த மாதிரி ஒரு நோக்கம், ஒரு அரசியல் நோக்கம்ட்டே நம்ம சொன்னோம். நம்ம இதை மதத்தை கொண்டுட்டோம், அரசியல் நோக்கம். அந்த அரசியல் நோக்கத்துல அவங்க வந்து மதத்தை பயன்படுத்துறாங்க. இஸ்லாமிய மதத்தை பயன்படுத்தி இந்துக்கள் ஒதுக்கி வைக்கிறதுக்கான, ஹிந்து கோயில்களை ஆக்கிரமிக்கிறதுக்கான பயன்படுத்துகிற இந்த அரசியல், அந்த அரசியல்ல வந்து தடுக்கணும் அப்படின்னா, சில சதி திட்டங்களை தடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து காவல்துறையோட உதவி ரொம்ப தேவை. அதனால அங்கே வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனும் கட்டப்பட்டிருக்கு. இன்னொன்று, அந்த இருபத்தி நாலு நவம்பர் நடந்த அந்த சம்பால் வயலன்ஸில் இந்த சர்வேக்காக வராங்க அப்படின்னோடனே அவங்க அங்கே என்ட்ரு ஆன உடனே எப்படி இத்தனை பேர் கூடினாங்க அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. வெளியில இருந்தெல்லாம் பலர் வந்திருக்காங்க ஆயுதங்களோட, துப்பாக்கி குண்டு இதெல்லாம் எடுத்துட்டும் வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து போலீஸ் ரிப்போர்ட்ல இருக்கு, அது கோர்ட்ல சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ நீதிமன்றம் அதுக்கான தீர்ப்பை தட்டும். ஆனால் இங்கே வந்து முயற்சி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிடையாது, ஹிந்துக்களோட உரிமையை மீட்டு எடுக்கிறது. ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இது யோகி ஆதித்யநாத் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை, ஆனா ஹிந்துக்களோட உரிமையை மீட்டு எடுக்கிறாங்க. இப்போ இஸ்லாமியர்கள் இந்த ஹிந்துக்களோட கோவில், இந்த கிணறு, ஹிந்துக்களுக்கு உரிய இடத்துல அவங்க வீடு கட்டாம வந்து அவங்க தனியா பட்டா வாங்கி அந்த பட்டா லேண்ட்ல கட்டியிருந்தாங்கன்னா, அவங்களோட பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருந்துச்சுன்னா, லீகலா இருந்துச்சுன்னா அங்க அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. யாருக்கு பிரச்சனை? இந்த ஹிந்துக்களை விரட்டி விட்டுட்டு ஹிந்துக்களோட இடத்துலையும் ஹிந்து கோயிலோட இடத்துலையும் சட்டவிரோதமா ஆக்கிரமிச்சு அங்க அவங்க வீடு கட்டி குடியிருந்து அதுக்கு மேல உத்தரப்பிரதேச மாநில அரசு நடவடிக்கை எடுத்துச்சுன்னா அது இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிடையாது. இஸ்லாமியர்கள் சட்டவிரோதமா இருந்த அவங்கள விரட்டி விட்டுட்டு சட்டப்பூர்வமா அந்த இடம் யாருக்கோ, கோவிலுக்குன்னா கோவிலுக்கு, பொதுமக்களுக்குன்னா பொதுமக்களுக்கு, யாருக்கு அது உரிய இடமோ அவங்களுக்கு ஒப்படைக்கிறது தானே சரியான நியாயம். அதுதான் உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள யோகி ஆதித்யநாத் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக கிடையாது, இந்துக்களோட உரிமையை மீட்டெடுக்கிறது. இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடி சம்பால் கல்கி அவதரிக்க போற அந்த புனித ஸ்தலத்தை நாம இந்துக்கள் வசி வசிக்க இந்துக்களை அங்க வசிக்க வச்சு இந்துக்கள் அந்த கோயில்கள் அந்த புனித ஸ்தலங்கள்லாம் நீதிமன்றத்தின் தீர்ப்பால் நல்லபடியா அது இந்துக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்க வேண்டுகோளோட ஸ்ரீ ஹரிஹராய நமஹ.